23வது வினா இப்போது பார்ப்போம் நாங்கள். இந்த 23வது வினாவை ஒரு ஏயிலும் ஒரு பியிலும், இங்கே பாருங்கள், இரண்டு உருக்கள் ஏ மற்றும் பி காட்டப்பட்டுள்ள வட்டங்களினுடைய ஆரைச்சிறைகளின் வில்லின் நீளங்கள் சமன். பாருங்கள், இங்க காட்டப்பட்டுள்ள வட்டங்களின் அந்த ஆரைச்சிறைகளின் வில்லின் நீளங்கள்லாம் சமன். ஆகவே அந்த இந்த ஒரு ஏயில் உள்ள அந்த வட்டத்தை அந்த ஆரைச்சிறையின் ஆரை நாங்கள் காண வேண்டும். தெளிவா பாருங்கள், ஒரு ஏயிலும் ஒரு பியிலும் காட்டப்பட்டுள்ள அந்த வட்டங்களினுடைய ஆரைச்சிறைகளின் வில்லின் நீளங்கள் சமன். இப்ப வில்லின் நீளம் வேண்டாம் பாருங்கள், இந்த வில்லின் நீளமும் இந்த வில்லின் நீளமும் சமன். இது வந்து 90 பாகை, இது வந்து 45 பாகை ஆரைச்சிறை கோணங்கள். ஆக வில்லின் நீளங்களை நாங்கள் சமப்படுத்துவதன் மூலம் மிக இலகுவாக நாங்கள் இந்த ஆரையை காண முடியும். அப்ப வில்லின் நீளத்தை எப்படி காண்ற நாங்கள்? மிக இலகுவாக பாருங்கள், 360 மேல் தீட்டா தர 2 பை ஆர் என்று நாங்கள் எழுதி கொள்வோம். இது வில்லின் நீளம். அது 360 மேல் கோணம் இங்கே இது 45 பாகை 2 பை, நாங்கள் பைக்கு பிறகு இட தேவையில்லை, சமப்படுத்தும் போது அங்கே சுருக்கலாம். ஆரை இங்கே கேபிட்டல் ஆர், அங்கே வந்து 7 சென்டிமீட்டர், அவ்வளவு தான். அப்ப பாருங்கள், 360 45 தர 2 பை ஆர் சமன். அங்க வந்து பாருங்கள், 360 90 தர 2 பை தர 7. பாருங்கள், இரண்டுலையும் நாங்கள் சுருக்கலாம். 45 இது 1 8, 8 1 தர 2 பையை நாங்கள் நீக்குவோம், இரண்டுலையும் பொதுவாக இருக்கிறதால ஆர் சமன். இது பாருங்கள், 9 4 36, 4 1 தர 7. பாருங்கள், மிக இலகுவாக இப்போ வந்துட்டு ஆறை காணணும். அப்போ 8ஆல் பெருக்கி விடுங்கள். ஆர் சமன் 7 1 7 கீழ் 4. பாருங்கள், 7 தர 1 7 கீழ் 4 தர 8, 8ஆல் நாங்கள் பெருக்கலாம். இங்கே பிரிச்சா கொண்டு பெருக்கலாம். நான் 1 4 4 2 8, ஆர் சமன் 7 2 14 சென்டிமீட்டர். சரியா? மிக இலகுவாக நாங்கள் அந்த வில்லின் நீளங்களை சமப்படுத்துகிறோம். வில்லிங்கள் நீளம் வண்டைக்கு அது 360 தீட்டா தர 2 பை ஆர் என்ற வகையில் வரும். அதனை வச்சுக்கொண்டு ஆர் சமன் 2 என காண்கிறோம். ஆகவே பாருங்கள், இந்த வினாவுக்கும் 2 புள்ளிகள். ஆகவே பாருங்கள், இப்போது இது 23வது வினா. அடுத்து 24வது வினாவை நாங்கள் பார்ப்போம்.